Hi friends, welcome back to my channel cook with sowmi. நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பாயாசம் ரெசிபி தான் பண்ண போகிறோம். பாசி paruppu payasam. உங்களுக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா குயிக்காக வந்து இந்த பாயாசம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஈஸியான ரெசிபி, ரொம்ப வந்து குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் பாசி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். பாசி பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பருத்தி விட்டுருங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கணும். நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுக்கும் போது ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு பாயாசம். அதனால தான் நம்ம வந்து நெய்யில் வறுக்கிறோம். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க கைவிடாமல். பருப்பு வந்து கரிஞ்சிடக்கூடாது, நல்லா ஒரு ஸ்மெல் வரும். நம்ம நெய்யோடு சேர்த்து நம்ம வறுக்கும்போது நல்லா ஒரு வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வச்சுட்டேன் நான் அடுப்பு வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் கலர் மாறினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கலர் நல்லா வந்து மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் மாறணும். நல்லா ஒரு வாசனை வரும். அதிலே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வந்து பருப்பு வறுபட்டுருச்சின்னு. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இதை வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ குக்கருக்கு வந்து மாற்றிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிட்டு இந்த பருப்பு வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு பாயாசத்தில். அதுக்காக தான் நெய்யில் வறுத்து சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா வந்து விசில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் திருப்பி அதே பேனில் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுபட்டு வரணும். இப்போ இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன் நான். அந்த நெய்யோடு சேர்த்து மாற்றி வச்சுக்கோங்க. கடைசியாக தான் இதை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ 4-5 பாதாமை வந்துட்டு நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. 4 விசில் வந்துடுச்சு. ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா 4 பாதாமை வந்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மில்க் மேட் வந்து எடுத்திருக்கேன் கொஞ்சமாக. இது வீட்டில் செஞ்ச மில்க் மேட் தான். ஆல்ரெடி நான் வந்து மில்க் மேட் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் தரேன் லிங்க்கு, செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்ஸ்லாம் செய்யும்போது மில்க் மேடு சேர்த்து செய்யும்போது ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. பாருங்கள், பருப்பு நல்லா வந்து வெந்திருக்கு. 4 விசில் வந்து விட்டுருந்தேன். நல்லா வந்து வெந்து பருப்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து ரெடி ஆகணும். இப்போ நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு நான் வந்துட்டு பருப்பு சேர்த்துருந்தேன். அதுக்கு 1 கப்புலேருந்து 1.25 கப் வரைக்கும் நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட்டு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். வெல்லம் நான் நல்லா வந்துட்டு துருவிட்டு தான் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் அது நல்லா வந்து பருப்போடு சேர்ந்து நல்லா கொதி வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ரா ஃப்ளேவர்லாம் போய்ட்டு ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் ஸ்வீட்டு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும். இப்போ நம்ம எடுத்து நசுக்கி வச்சுருக்க பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து கூடுதலாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். உங்களுக்கு எந்த நட்ஸு பிடிக்குதோ நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு வந்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்னஸ் கிடைக்கிறதுக்காக நமக்கு பாயாசத்தில். பாருங்கள், வெறும் பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணோன்னா நமக்கு அந்த திக்னஸ் வந்து கிடைக்காது. நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு சேர்த்து பண்ணும்போது நல்ல ஒரு திக்னஸும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சேர்த்த இது வந்து பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சமே வந்துட்டு பச்சரிசி மாவு வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நம்ம திரும்பவும் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா வந்து நமக்கு திக்காகி வந்துடும் பாயாசம். ஏன்னா நம்ம பச்சரிசி மாவு வந்து கரைச்சிட்டு சேர்த்துருக்கோம். இப்போ பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம மில்க் மேடு சேர்த்துக்கலாம். மில்க் மேடு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கடைசியாக மில்க் மேடு சேர்த்தா போதும், ரொம்ப வந்து சூப்பர் அண்ட் டேஸ்டியாக நமக்கு வந்து பாயாசம் கிடைக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. குழந்தைங்களாம் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே மில்க் மேடு சேர்த்து பண்ணும்போது அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் கடைசியாக வந்து மில்க் மேடு வந்து சேர்த்துருக்கேன். இது ஹோம்மேட் மில்க் மேடு தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் தரேன். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.